அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி டாஸ்மாக் கடைகளுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக டாஸ்மாக் கடைகளில் மதுபான பாட்டில்கள் விலை பட்டியல் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுபான பாட்டில்களுக்கு 5 ரூபாய் 10 ரூபாய் அப்படின்னும் விலை கூடுதலாக விற்கப்படக்கூடாது என தமிழக அரசு ஏற்கனவே உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிபே, போன்பே உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் டாஸ்மாக் கடைகளை கொண்டு வரப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது என்ன டாஸ்மாக் கடைகளில் ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக டாஸ்மாக் கடைகளில் மதுபான பாட்டில்கள் வாங்கிவிட்டு அந்த காலியான பாட்டில்களை வெளியே வீசுவதன் காரணமாக சாமானிய மக்கள் மட்டுமல்லாமல் விலங்குகளும் பாதிக்கப்படுவதன் காரணமாக அதற்கு ஒரு புதிய திட்டங்கள் தற்போது தமிழக அரசு கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு 10 ரூபாய் கொடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நீங்க ஒரு பாட்டில்கள் வாங்கும் போது அந்த பாட்டில்களுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வசூலிக்கப்பட்டு மீண்டும் அந்த காலி பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு 10 ரூபாய் கொடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் இல்லாமல் மலை பிரதேசங்கள்ல இது எல்லாமே தொடரப்பட்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதியான இன்றைய நாட்கள் ராமானுவேல் சேகனாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைய நாட்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டனர். அதை போல பரமக்குடியில் டாஸ்மாக் கடைகள் மூட தற்போது தமிழக அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டனர். இது குறித்து வெளியான செய்திக்குறிப்பில், மதுரை மாநகராட்சியில் டாஸ்மாக் கடைகள் அதனுடன் இயங்கும் அனைத்து கடைகளுக்கும் கட்டாயம் இன்றைய நாட்கள் மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், மதுரை மாவட்டத்தில் இன்று அமரர் ராமனுவேல் சேகரன் நினைவு தினத்தை முன்னிட்டும் உரிமம் பெற்றுள்ள அனைத்து தமிழ்நாடு மாநில வாணிப கழக மதுபான சில்லறை விற்பனை கடைகள் அனைத்தும் இன்றைய நாட்கள் மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டனர். மேற்படி நாளில் மதுபான விற்பனைகள் மீண்டும் தொடரப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல டாஸ்மாக் கடைகள்ல மதுபான பாட்டில்கள் விலை மீண்டும் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.